லைஃப் எல்லாருக்குமே ஈஸி கிடையாது. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அடிமட்ட ஏழையாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் கஷ்ட காலம் அப்படிங்க வரும்போது நம்ம எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறோம், அப்போ நம்ம என்னெல்லாம் பண்ணுறோங்கிறது தான் நம்மளோட அடுத்த கட்டத்தை வந்து முடிவு பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி மகாபாரதத்திலிருந்து. கர்ணன் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு, என்னுடைய தாயார் பிறந்த நேர நேரத்திலே வந்து என்னை ஆற்றில் விட்டுறாங்க, என்னை எல்லாருமே முறை தவறி பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சத்திரியன் இல்லை அப்படிங்கிறதுக்காக துரோணாச்சாரியர் எனக்கு கல்வியை கூட கற்றுத்தர முன் வரலை, இது என்னோட தப்பா? பரசுராமர் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தாரு, ஆனால் நான் சத்திரியன் அப்படின்னு சொல்லி படித்த எல்லாத்தையும் மறக்கிறது உரிய நேரத்தில் வந்து உனக்கு மறந்துடும் அப்படின்னு எனக்கு சாபம் கொடுத்தாரு. ஒரு பசு வந்து தற்செயலாக வந்து என்னுடைய அம்பு பட்டு தாக்கப்படுது, அதோட உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை வந்து சபிக்கிறாரு. திரௌபதியோட சுயம்பரத்துக்கு போகிறேன், தேரோட்டியின் மகன் அப்படிங்கிறதுக்காக அவமானப்படுத்துகிறாங்க. குந்தி கூட இறுதியாக அவர்களுடைய மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தாங்க. இப்படி சுற்றி இருப்பவர்கள் எல்லாராலுமே வஞ்சிக்கப்பட்ட போதும் துரியோதனனுடைய அன்பு தான் எனக்கு எல்லாமும் இருந்துச்சு, அதனால தான் அவன் பக்கம் நான் நிற்கிறேன், அது எப்படி தப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் தெரியுமா? கர்ணா, நீயாவது பரவாயில்லை, நான் ஒரு சிறையில் பிறந்தேன், என் பிறப்புக்கு முன்னாடி மரணம் காத்திருந்தது. நான் பிறந்த இரவு அன்னைக்கே என்னோடய பெற்றோர்கிட்ட இருந்து என்னை பிரித்தாங்க. சின்ன வயசில் வாள், ரதங்கள், குதிரை, வில்லு, அம்பு இவைகள் இறைச்சலால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நானும் மாட்டுக்கொட்டில், சாணம், வைக்கோல் இதுங்களுக்கு இடையில தான் வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்துச்சு. நல்ல கல்வி இல்லை, இராணுவ பயிற்சி இல்லை, ஆனாலும் எல்லாரும் நான் தான் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படும் போது நான் எந்த கல்வியுமே பெறலை. நான் பதினாறு வயசில் தான் ரிஷி சாண்டிபன் கிட்ட வந்து குருகுலத்தில் சேர்றேன். நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொண்டு இருக்கிறீங்க, ஆனால் நான் விரும்பிய ஒரு பெண்ணை கூட திருமணம் செய்யலை. என்னை நேசித்த பெண்களை மேலும் கொடியவர்களிடமிருந்து காப்பாற்றிய பெண்களை மட்டும்தான் வந்து நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஜராசந்தன் கிட்டேருந்து என்னுடைய மக்களை காப்பாற்றுறதுக்காக யமுனா நதிக்கரையிலேருந்து கடலுக்குள்ள இருக்க தூரத்தில் என்னோட முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டி ஓடி போன ஒரு கோழை நான். துரியோதன் வந்து போரில் வெற்றி பெற்றா உனக்கு நிறைய பொருள் கிடைக்கும், நாடு, சேனை, கௌரவம் இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் பஞ்ச பாண்டவருடன் சேர்ந்து யுத்தம் செஞ்சால் எனக்கு என்ன கிடைக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கே காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு மட்டும்தான் மிஞ்சம். கர்ணா, உன்னை ஞாபகம் வச்சுக்கோ. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் இருக்குது. வாழ்க்கை எப்போதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருக்கிறது கிடையாது. ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பது தான் சரியானது. எத்தனை முறை நம்ம ஏமாந்தோம், எத்தனை முறை நம்ம அவமானப்படுத்தோம் படுத்தோம் அப்பட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே முக்கியமே இல்லை. எத்தனை முறை வீழ்ச்சி அடைந்தோம் அப்படிங்கிறது கூட முக்கியமானது இல்லை. அந்த நேரத்துலலாம் நம்ம எப்படி மீண்டு எழுந்து வந்தோம் அப்படிங்கிறதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற தவறுகள் எல்லாம் நம்மளை தவறான பாதையை நோக்கி கண்டிப்பாக போ கூட்டிகிட்டு போகும். ஆனால் அந்த தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம அந்த தவறான பாதையை நோக்கி போகவே கூடாது. என்றைக்குமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் கரடு முரடாக இருக்கலாம். அதை கடைப்பது கடப்பது வந்து நம்மளுடைய காலணிகள் தான் தவிர நம்ம அதோட முடிவை வந்து நம்ம எடுத்து வைக்கிற அடி தான். அதை நம்ம எந்த பக்கம் போகணுங்கிறது நாம் டிசைட் பண்ணுறது தான். எல்லாமே கலந்து தானே லைஃபு. இங்கே எல்லாருக்கும் எல்லாமே சரியாக அமைஞ்சதில்லை. நல்லதே நடப்போம், நல்லதையே செய்வோம். Thanks for வாட்சிங்.